ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஏற்புடைய வார்த்தைகள். மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 23வது வசனம். வேலையை ராஜினாமா செய்வதற்கு பல வழிகளும் யுக்திகளும் பின்பற்றப்படுகின்றன. சிலர் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றனர், சிலர் கோபத்துடனும் சிலர் நகைச்சுவையுடனும் தங்களது பொறுப்பை ராஜினாமா செய்கின்றனர். இன்னும் சிலர் சில நாட்கள் பணிக்கு வருவதை தவிர்க்கின்றனர். இதனால் முதலாளியோ அல்லது பொறுப்பாளர்களோ கண்டிக்கும் பொழுது வேலையை ராஜினாமா செய்து விடுகின்றனர். விமான நிலையத்தில் குடியுரிமை பிரிவில் பணிபுரிந்தவர் கிரிஸ் ஹாம்ஸ் என்பவர் ஆவார். அவரை மிஸ்டர் கேக் என்று மக்கள் செல்லமாக அழைப்பார்கள். ஓய்வு நேரத்திலும் வார விடுமுறைகளிலும் கேக் செய்து விற்பனை செய்து கொண்டிருந்தார். இவர் தனது வேலையை ராஜினாமா செய்த விதம் சற்றே வித்தியாசமானதாகும். அவரது 31வது வயதில் அவருக்கு மகன் பிறந்தவுடன் விமான நிலையத்தில் செய்து வந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு கேக் வியாபாரத்தை செய்து கொண்டே குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவழிக்க விரும்பினார். எனவே புது யுக்தி ஒன்றை கையாண்டார். 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை பெரிய கேக் ஒன்றின் மேல் எழுதி தனது மேலதிகாரிக்கு அனுப்பி வைத்தார். எனக்கு இன்று 31வது பிறந்த நாள். சமீபத்தில் நான் அப்பாவாகி இருக்கிறேன். வாழ்க்கை எவ்வளவு மதிப்பு மிக்கது. என்னையும் மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்த தகுந்த விதத்தில் ஏதாவது செய்வது எவ்வளவு முக்கியமானது. அதனால் என்னுடைய வேலையை ராஜினாமா செய்கிறேன். இதனால் என்னுடைய குடும்பத்திற்காகவும் கேக் தொழிலுக்காகவும் என்னை முழுமையாக அர்ப்பணிக்க முடியும். என்னுடன் வேலை செய்தவர்களுக்கும் உங்கள் ஸ்தாபனத்திற்கும் நல்ல வருங்காலம் அமைய என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள். இது போன்ற கேக் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளவும். இந்த கடிதம்தான் கேக் மீது எழுதப்பட்டிருந்தது. இந்த நற்குணம் வாய்ந்த மனிதர் என்ன அருமையான வழியில் தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் பார்த்தீர்களா? எந்த இடத்திலும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும் நேரம் வரும்பொழுது நல்ல சமாதானமான அன்பான வார்த்தைகளை கூறி பிரிவது சம்பந்தப்பட்டவர்கள் மனதில் சந்தோஷமும் வருத்தமும் கலந்த இனம் புரியாத உணர்ச்சியை ஏற்படுத்தும். மறுமுறை சந்திக்க நேர்ந்தால் தைரியமாக சந்தோஷத்துடன் சந்திக்கலாம். இரவில் நித்திரைக்கு செல்லும் முன்னர் ஒருவருக்கொருவர் நல்வார்த்தைகளை சொல்லி செல்வதும் நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.